இந்த காலத்துல பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. சம்பாரிச்ச பணத்தை எப்படி செலவு செய்யணும், எதுல எல்லாம் செலவு செய்யக்கூடாதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணத்தை சேமிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். ஆனா அதை விட முக்கியமானது நாம எந்தெந்த விஷயங்களுக்கு தேவையில்லாம செலவு செய்யறோங்கிறத பார்த்து அந்த செலவுகளை குறைக்கிறது தான். நாம சேமிக்கிறதுக்கும் செலவுகளை குறைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அந்த முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். அதுவும் ஒரு குட்டி கதையோட. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு மல்லிகை கடைக்காரருடைய பையனும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருக்கவருடைய பையனும் சிறு வயதுல இருந்தே நண்பர்களா இருக்காங்க. மல்லிகை கடைக்காரருடைய பையன் தான் சேகர். இவன் தன்னோட சிறு வயதுல இருந்தே அவங்க அப்பா கடைக்கு போய் உக்காந்து சில வியாபாரங்களையும் அவருக்கு தேவையான உதவிகளையும் செய்வான். பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருக்கவருடைய பையன் தான் கௌஷிக். இவன் தன்னோட சின்ன வயசுல இருந்தே விளையாடுறது, அங்கங்க சுத்துறதுன்னு தன்னோட நேரத்தை வெட்டியாவே கழிக்க ஆரம்பிச்சான். பள்ளி படிப்புல இருந்து கல்லூரி வரைக்கும் ரெண்டு பேருமே ஒன்னாவே படிச்சாங்க. ரெண்டு பேருமே கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகி ஆளுக்கு ஒரு ஊர்ல வேலைக்கு சேர ஆரம்பிச்சாங்க. இப்படியே அஞ்சாறு வருஷங்கள் ஓடுது. இந்த நண்பர்கள் வேலைகள்லயே பிஸியா இருந்ததால ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு ஃபோன் கால்ஸும் இல்லை. திடீர்னு ஒரு நாள் கௌஷிக்கு ஒரு இன்விடேஷன் வருது. அது அவன் நண்பனான சேகருடைய வெட்டிங் இன்விடேஷன் தான். அதை பார்த்த கௌஷிக் ரொம்பவும் சந்தோஷப்படுறான். சில வருஷங்களுக்கு அப்புறம் சேகரோட கல்யாணத்துக்காக தான் அந்த ஊருக்கே வரான். அங்க வந்த அவன் சேகரோட நிலைமைய பார்த்து ஆச்சரியப்பட்டான். ஏன்னா சேகர் அப்பா வச்சிருந்த மல்லிகை கடை இப்போ பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரா மாறி இருக்கு. அவங்க இருந்த ஓட்டு வீடு இப்ப பெரிய பங்களாவா மாறி இருக்கு. சேகர் இப்போ ரியல் எஸ்டேட் பிசினஸ் கூட பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனோட இந்த நிலைமைய பார்த்த கௌஷிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறான். இத பத்தி சேகர் கிட்ட கேட்கவும் தயக்கம். விடிஞ்சா சேகருக்கு கல்யாணம், நைட் நடக்க இருக்க பார்ட்டியில இத பத்தி சேகர் கிட்ட கேட்டே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துல கௌஷிக் இருக்கான். நீண்ட நேர தயக்கத்துக்கு பிறகு தன்னோட சந்தேகத்தை சேகர் கிட்ட கேக்குறான். சேகர், உன்னோட இந்த நிலைமைய பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி இந்த சின்ன வயசுல இவ்ளோ அச்சீவ் பண்ணிருக்க? இத பத்தி எல்லாம் உன்கிட்ட கேட்க கூடாதுதான், ஆனாலும் கேக்குறேன். உன்னோட இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி அப்படி என்னதான் ரகசியம் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு? அதை சொன்னினா நானும் தெரிஞ்சுக்குவேன்ல அப்படின்னு ஒரு வித தயக்கத்தோட கேட்டு முடிக்கிறான் கௌஷிக். அதை கேட்ட சேகர் சிரிச்சபடியே கௌஷிக்க பார்த்து, அட இத கேட்க தான் இவ்வளவு தயங்குனியா? நீயும் நானும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ், இதை கூட நான் உனக்காக சொல்ல மாட்டேனா என்ன அப்படின்னு சொன்னபடியே தன்னோட பேச்ச ஆரம்பிக்கிறான் சேகர். இங்க பாரு கௌஷிக், நாம பணம் சம்பாதிக்கிறது மட்டும் நம்மளோட பொருளாதார நிலைமைய மாத்தாது. அதையும் தாண்டி சில முக்கியமான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில பின்பற்றியே ஆகணும். உனக்கே தெரியும், சின்ன வயசுல இருந்தே எனக்கு புக்ஸ் படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அந்த பழக்கம் நான் வேலைக்கு சேர்ந்த பிறகும் தொடர்ந்துச்சு. ஆஃபீஸ் லைப்ரரியில போய் சில புக்ஸை எடுத்து படிக்க ஆரம்பிச்சேன். ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன்.
ஒவ்வொரு புக்ஸாக படிக்க படிக்க அதுலேருந்து புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அதெல்லாம் என்னோட வாழ்க்கையில இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதால தான் ஃபினான்ஷியலாக என்னால் இவ்வளவு க்ரோத்தை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி முடிச்சதும் கௌஷிக் ரொம்ப ஆர்வத்தோட, அப்படியா, நீ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க விஷயத்த எனக்கும் சொல்லித்தரியா சேகர் அப்படின்னு கேட்குறான். சேகரும், ஓ கண்டிப்பா சொல்றேனே கௌஷிக். முதல்ல நம்ம கிட்ட எல்லாரும் சொல்றது பணத்தை சேமிச்சு வைக்கணும்னு. ஆனா நாம சேமிச்சு வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செலவுகளை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எப்போதுமே என்னோட செலவுகளை எழுதி வைப்பேன். அப்படி எழுதுறதுனால அனாவசியமான செலவுகள் நான் என்னென்ன செய்யறேங்கிறது எனக்கே புரிய வரும். அந்த செலவுகளை அடுத்த மாசம் கம்மி பண்ணிப்பேன். இப்படி தான் என்னோட தேவையில்லாத செலவுகளை குறைக்க ஆரம்பிச்சேன். அடுத்தது நம்மளோட ஆசைக்கும் தேவைக்குமான வித்தியாசத்தை நாம தான் முதல்ல கண்டுபிடிக்கணும். நம்ம கண்ணால பாக்குற விஷயத்தெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுவோம். அப்படி ஆசைப்படுறதுக்கு முன்னாடி அந்த பொருள் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமா தேவைப்படுதா என்னங்கிறத ஒரு முறைக்கு நாலு முறை சிந்திச்சு பார்ப்பேன். எல்லாருமே இந்த ஐடி ஜாபுக்குள்ள வந்ததும் முதல்ல வாங்குற பொருள் என்னன்னா ஐஃபோன் தான். எனக்கும் ஐஃபோன் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சு. ஆனா அதை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பொருள் நமக்கு கண்டிப்பா தேவையா இல்லையாங்கிறத இரண்டு முறை யோசிச்சு பார்த்தேன். ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து அந்த ஐஃபோனை வாங்கினாலும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து இந்த ஃபோனை வாங்கினாலும் ரெண்டுமே பேசுறதுக்கு தானே யூஸ் பண்ணுவோம். இந்த வித்தியாசங்களை புரிஞ்சுக்கிட்டாலே நாம பண்ற ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கலாம். அடுத்ததா என்கிட்ட இருக்க கிரெடிட் கார்ட்ஸ். இப்பெல்லாம் எல்லார்கிட்டயுமே இந்த கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது இருக்கு. ஆனா அதை எப்படி சரிவர யூஸ் பண்ணணுங்கிறது தான் யாருக்குமே தெரியறதில்ல. இந்த கார்டு மூலியமா நம்ம தேவைக்கான பணத்தை எடுத்துக்கலாம். ஆனா மாசம் மாசம் அந்த தேதிக்கு முன்னால அதுக்கான பணத்தை நாம கட்டியே ஆகணும். நம்மால அந்த பணத்தை கட்ட முடியுங்கிற பட்சத்துல தான் நாம கிரெடிட் கார்ட்ஸையே யூஸ் பண்ணணும். இப்பெல்லாம் எல்லா பேங்க்ஸ்லயும் கூவு கூவி இந்த கிரெடிட் கார்ட்ஸை ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. ஃப்ரீயா கொடுக்குறாங்கிறதுக்காக அதை எப்படி பயன்படுத்தணுங்கிறது தெரியாம நாம பயன்படுத்தக்கூடாது. நம்ம கிட்ட தான் கிரெடிட் கார்டு இருக்கேங்கிறதுக்காக தேவையில்லாத வீண் செலவுகளை செய்யக்கூடாது. பலரும் கடனாளிகளா ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த கிரெடிட் கார்ட்ஸை சரியா யூஸ் பண்ண தெரியாதது தான். அடுத்ததா நான் சேமிச்ச பணத்தை சின்ன சின்ன விஷயங்கள்ல முதலீடு செய்ய ஆரம்பிச்சேன். இப்பெல்லாம் பேங்க்லயே நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. ஒரு நல்ல ஃபினான்ஷியல் அட்வைசரை மீட் பண்ணி நம்ம சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி மாசம் எவ்வளவு ரூபாய் முதலீடு செய்யலான்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரியான பிளான்ஸை சூஸ் பண்ணி நம்மளோட முதலீட்டை ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்ததா என்னோட ஓய்வு நேரத்தை எப்படி பணமாக்குறதுன்னு யோசிச்சேன். உனக்கே தெரியும் எனக்கு புக்ஸ் படிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்னு. அதையே என்னோட பார்ட் டைம் ஜாபா மாத்திட்டேன். எனக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைம்லையும் வீக்கெண்ட்லையும் பார்ட் டைமாக லைப்ரரியில் வேலை பார்க்க ஆரம்பித்தேன். இது மூலியமா நான் பார்க்குற வேலைக்கு எனக்கு சம்பளமும் கிடைச்சிது, எனக்கு பிடிச்ச விஷயத்த ஒரு ஹாபியாக செஞ்ச மாதிரியும் ஆயிடுச்சு. இது மூலியமா எனக்கு வர பணத்தை என்னோட அவசர தேவைகளுக்காக தனியா சேமிக்க ஆரம்பிச்சேன். இது என்னோட எதிர்பாராத சில செலவுகளை பூர்த்தி செய்யும். பைக் திடீர்னு ரிப்பேர் ஆகலாம், நமக்கே சில மெடிக்கல் எமர்ஜென்சிஸ் கூட இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மற்றவங்க கிட்ட போய் கையேந்தாம என்னோட சேவிங்ஸ்ல இருக்க பணத்தை எடுத்து செலவு செஞ்சுப்பேன். அடுத்ததா நாம பண்ற முக்கியமான தப்பு என்ன தெரியுமா? நிறைய தள்ளுபடிகளை பார்த்து ஏமாந்து போறது. நாம எங்க திரும்பினாலும் ஆஃபர் ஆஃபர் ஆஃபர், ஆடி தள்ளுபடிகளை இதை வாங்குங்க ஆடி போவீங்க அப்படின்னு நம்ம மூளையை ஏமாத்துற மாதிரியான நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸை நம்ம தினமும் பார்க்குறோம். அட நமக்கு ஆஃபர்ல கொடுக்குறாங்களே அப்படின்னு நினச்சி தேவையில்லாத பொருளாவே இருந்தாலும் அதை வாங்கி வச்சுக்குவோம். நாம என்னவோ இதெல்லாம் தள்ளுபடி விலைக்கு தான் வாங்குறோம்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனா உண்மை அது கிடையாது. நம்மளை ஒரு பகடக்காயா வச்சு அவன் அவன் பணத்தை சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால எப்போதுமே தள்ளுபடியை கண்டு நாம ஏமாந்து போகவே கூடாது. அடுத்தபடியா எனக்கு தேவையான பொருள் எதுவா இருந்தாலும் அதை கவர்ச்சிகரமான பெரிய பெரிய கடைங்களுக்கு போய் வாங்க மாட்டேன். எந்த பொருள் எங்க கம்மியான விலைக்கு கிடைக்குதுங்கிறத ஒரு முறைக்கு பத்து முறை அலசி பார்ப்பேன். எப்போதுமே ஹோல்சேல் கடைகள்ல தான் எனக்கு தேவையான பொருட்களையே வாங்குவேன். சில சமயங்கள்ல பேரம் பேசி தான் வாங்கணுங்கிற சூழ்நிலையும் ஏற்படும். அந்த பொருளுக்கு இவ்வளவுதான் காசு கொடுக்கணும்னு இருக்கும். அதை விட கூட கேட்கும்போது நாம பேசிதான் ஆகணும். இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதுதான் நம்மளோட ஃபினான்ஷியல் கோல் செட்டிங். நாம எதுக்காக இந்த பணத்தை சம்பாதிக்கிறோம், இந்த பணத்தை வச்சு அடுத்து நாம என்ன செய்ய போறோம், நம்ம வாழ்க்கையோட தரத்தை உயர்த்த போறோமா இல்ல வேற எதுலயாவது முதலீடு செய்ய போறோமான்னு யோசிக்கணும். நம்மளோட கோல் என்னங்கிறது நமக்கு தெளிவா தெரிஞ்சாதான் அதுக்கேத்த மாதிரியான பிளான்ஸை நம்மளால போட முடியும். இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன தெரியுமா? நன்றி உணர்வு. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமா வாழ பழகிக்கணும். நம்ம கிட்ட இருக்க விஷயங்களுக்காக எப்போதும் அந்த கடவுளுக்கு நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும். பணம் மட்டுமே வாழ்க்கைன்னு பலரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி மன நிம்மதியான வாழ்க்கை தான் ஒருத்தருக்கு உண்மையான சந்தோஷத்தையே கொடுக்கும். நான் எப்போதுமே என்கிட்ட இருக்கிறத வச்சு திருப்தியாவும் நிம்மதியாவும் வாழ பழகிக்கிட்டேன். எனக்கு கிடைச்ச விஷயத்துக்காகவும் கிடைக்க போற விஷயத்துக்காகவும் எப்போதும் நன்றி உணர்ச்சியோட இருப்பேன். எனக்கு பெருசா கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. ஆனா நமக்கு மேல ஏதோ ஒரு சக்தி தான் நாம இங்க இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். நான் அந்த சக்திய இந்த பிரபஞ்ச சக்தின்னு உணர்றேன். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு தேவையான எல்லாத்தையும் கேட்க தொடங்கினேன். அது எல்லாத்தையும் முழு நம்பிக்கையோட கேட்க ஆரம்பிச்சேன். நான் நினைச்ச மாதிரியே இந்த பிரபஞ்சம் எனக்காக எல்லாத்தையும் ஒண்ணு ஒன்னா செய்ய ஆரம்பிச்சது. இதெல்லாம் அனுபவபூர்வமா உணர்ந்ததால தான் நான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சில மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கையும் தன்னோட ஃப்ரெண்டான கௌஷிக்கு சொல்லி கொடுக்குறான். கௌஷிக்கும் அதெல்லாம் ரொம்ப ஆர்வத்தோட கேட்டு தெரிஞ்சுக்கிறான். அன்னைய விடியல் சேகருக்கு மட்டும் ஒரு புது வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கல, கௌஷிக்கும் தன்னுடைய புது வாழ்க்கைய அன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணான். சேகர் சொன்ன எல்லா விஷயங்களையும் தன்னோட லைஃப்ல ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சான். முக்கியமா மேனிஃபெஸ்டேஷன்ல சொல்லப்பட்டிருக்க லா ஆஃப் அட்ராக்ஷன்ல விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன், கிராட்டிடியூட்னு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சான். இந்த ஹேபிட்ஸ் அவனோட வாழ்க்கையவே ஒட்டு மொத்தமாக தலைகீழ மாற்றி போட்டுடுச்சு. சில வருஷங்களுக்கு அப்புறம் சேகர் மாதிரியே கௌஷிக்கும் தன்னுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை அதிகரித்து நல்ல நிலமையில தன்னோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சான். இந்த கதையில சொல்லப்பட்டிருக்க மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை நீங்களும் ஃபாலோ பண்ணணும், இல்லை அது என்னதான் விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட இன்னொரு சேனலான புக் ரிவ்யூ வித் ஸ்டோரியில நான் அப்லோட் பண்ணியிருக்க இந்த வீடியோவை இங்கே கொடுக்குறேன். இதை கேட்கும் போதே உங்களுக்குள்ள இருக்க பல கேள்விகளுக்கான விடையை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்புறேன். மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.